ஆலயம் சார்பாக பால்முனி சித்தன் ஆன்மீக அன்பு உறவுகளை உங்களை மீண்டும் இந்த வலைதளத்திலே சந்திப்பதில் தர்மயுத்த சேனல் மூலமாக மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த பௌர்ணமி திருச்சி பயணத்தில் வந்து உடல் நிலை மிகவும் பாதிக்கப்பட்டது எனக்கு. தொடர்ந்து இந்த கார்லேயே போகிறதுனால ஏசி, அதுக்கப்புறம் தூக்கம் இல்லாத ஒரு சூழல். அத்தனை பேருக்கும் எந்திரம் எழுதுறது, மந்திரம் எழுதுறது, கலவை கலசம் கட்டுறது, இப்படி நிறைய விஷயங்கள் யார் யாருக்கு என்னென்ன பொறுப்பை ஒப்படைக்கணுமோ அப்படின்ற ஒரு விஷயம் உடல் நலம் பாதித்தது. அன்றைக்கி நைட்டு வந்து முழுக்க கலசம் கட்டணும் நாலு மணி வரலும். காலையில் எழுந்திரிச்சி நாலு மணிக்கு படுத்துட்டு ஏழு மணிக்கு எழுந்திரிச்சி திருப்பி உங்களை கண்டினியூ பண்ணி பயிற்சி நாலரை வரலும் கொடுத்து சாயந்தரம் நாலரை வரலும். அதுக்கப்புறம் மயானம் போயிட்டு உங்களுக்கெல்லாம் தீட்சை கொடுத்து நிறைய வேலை பண்ணியிருக்கிறோம். அது மறுநாள் திருப்பி அங்கேருந்து கண்டினியூவாக அந்த தலையில் சுடுகாட்டில் வந்து நம்ம மயான கோவிலில் குளிச்சுட்டு ட்ராவல் பண்ணது ஏசிலேயே உடம்பு ரொம்ப மிஸ்டேக் ஆகி போச்சு. சரி, இப்படியே இருந்தால் எப்படி ஆகுது? மாணவர்களுடைய சந்தேகங்கள் அவங்களுக்கெல்லாம் வழி சொல்லணும். எம்மை பின்தொடர்ந்து வந்து கொண்டிருக்கக்கூடிய பார்வையாளர்களும் மயானங்கால மந்திரிய மந்திராலயத்தினுடைய சீடர்களும் புதிய மாணவர்கள் பழைய மாணவர்களாக இருக்கும். இந்த மதிமயக்கியை பற்றி நான் சொல்லியிருந்தேன், கேட்டிருந்தீங்க, கொஞ்சம் தயவுசெய்து பயன்படுத்திக்கங்க. இப்போ வர்ற அமாவாசைக்கு இப்போ பயிற்சியில் நான் வந்து மதிமயக்கி மூலிகை, மதிமயக்கி பொடி, மதிமயக்கி வேர், கருமஞ்சள், கலசம் கட்டாயமாக நான் எழுதி போட முடியல. பயிற்சி கையேடு உங்களுக்கு நான் கொடுக்க போகிறேன். ஒரு சில சந்தேகம் எழுதி தான் போடுவேன், அதெல்லாம் தப்பு இல்லை. பயிற்சி கையேடு கொடுத்துருவேன், நீங்கள் பார்த்து பயன்படுத்திக்கணும். நிச்சயமாக மதிய உணவு உண்டு. சில வருத்தமாகி போச்சு எனக்கு. காற்றோட்டமான சூழலை உருவாக்கி உங்களுக்கு நான் பாடம் எடுக்கிறதா இருக்கிறேன், பயன்படுத்திக்கங்க. இப்போ நம்மக்கிட்ட வந்த அன்னைக்கு பயிற்சியில் கலந்துக்கிட்ட அருமை மாணவர் பின்தங்கி இருந்தாலும் கூட அவர் சுறுசுறுப்பாக இறங்கி காளி உபாசனை எடுத்து மசான காளி, அந்த மயான காளியினுடைய எந்திர மந்திர பிரயோகங்களை செய்து கொண்டிருக்கிறார். உடல் உருவங்களை மாற்றிவிட்டேன். அவர் அந்த சுத்தோட்டத்தில் ஒரு சாமியாராக மாறுறாரு. திருமணம் ஆகவில்லை.
அவர் தொடர்ந்து என்னோடு கேட்டுக்கிட்டு இருக்கார். இலங்கையிலிருந்து என்னுடைய சீடனும் கேட்டுக்கொண்டு இருக்கிறார். இப்படி சந்தேகங்களை கேட்கணும். வந்தோமா போனோமா தூங்கினோமா சாப்பிட்டோமாலாம் இருக்கக்கூடாது. அப்புறம் நான் அங்கே போனேன், அவராண்ட போனேன், அது ஒன்றும் வேலை ஆகலை, இவராண்ட போனேன், இது ஒன்றும் வேலை ஆகலைன்றதெல்லாம் சும்மா பைத்தியக்காரத்தனம். முழு மூச்சாக நம்ம ஒரு விஷயத்தில் இறங்கியிருக்கிறோம் அப்படின்னா அதில் இறங்கி அந்த சந்தேகங்களை கேட்கணும், கேட்டு பயன்படுத்திக்கணும். ம் காலம் பொன் போன்றது, கடமை கண் போன்றதுன்னுவாங்க. உங்கள் கடமை என்ன? இந்த பயிற்சியை நல்ல முறையில் கற்றுக்கிட்டு மக்களுக்கு தொண்டு செய்யணும். ஆலயங்கள் சுற்றிலும் எழுப்பப்பட வேண்டும். இன்றைக்கி இந்திய அளவிலே நான் என்னால் சொல்ல முடியும், அயல்நாட்டிலும் என்னால் சொல்ல முடியும். இந்திய அளவிலே அதிகமான மாணவர்கள் காளி என்னுடைய காளியை வைத்து வணங்கக்கூடியவர்கள் மிக அதிகபட்ச காளி கோயில் அத்தனையும் என் வசம்தான் இருக்குது. நான் வந்து ஆணவத்தில் சொல்கிறதா பிற தாழ்வாக சொல்கிறதான்னு தெரில. அத்தனை காளி கோயில்களும் கட்டுண்டு போன காளி கோயில்கள், முடக்கப்பட்ட காளி கோயில்கள், சூனிய வைக்கப்பட்ட காளி கோயில்கள், வாக்கு நின்ன காளி கோயில்கள் அத்தனையும் என்னிடத்திலே அந்த மயான காளி அம்மா கொண்டு வந்து சேர்க்குறா. அவங்களுக்கு நான் விடுதலை கொடுத்து கொண்டு இருக்கிறேன். ஜோதிடர்களெல்லாம் மாந்திரிகளாக மாறி வருகிறீர்கள், வரவேற்கக்கூடியது. ஜோதிட கணிப்பிலிருந்து எவ்வளவு மாந்திரிகம் மாறுபட்ட ஒரு நூற்றுக்கு நூறு உண்மை என்பதை நான் விளக்கியிருக்கிறேன். அதனால் பயன்படுத்தி கொள்ளுங்கள். தயவுசெய்து இந்த பதிவை கொஞ்சம் மனசில் வச்சுட்டு என்னுடைய மாணவர்கள் அனைவரும் பாருங்கள். அன்றைக்கி பாருங்கள், பொறுமை இழந்தவன் என்னது என்ன உடுக்கை இழந்தவன் கை போல் அங்கே இடுக்கண் களைவதாம் நட்புன்ற மாதிரி. ஆமாம், அந்த பழமொழி பொருந்தும்னு தான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன பண்ணுறீங்க, பயிற்சி முடிஞ்சோடனே ஓடிட்டீங்க, எல்லாம் டயர்டாகி. அதை மீறி வந்தவங்கெல்லாம் மயானத்தில் வச்சு தீட்சை பெற்றார்கள். ரொம்ப அற்புதமான ஒரு விஷயம் அது. எதுக்கு பொறுமை வேணும். உடல் சோர்வு மனசோர்வுலாம் வரும். அதனால் தயவுசெய்து இந்த பயிற்சியில் கலந்துக்கிட்டவங்களுக்கு நன்றி. இந்த மதிமயக்கி மூலிகையை வேணும் என்று தனிப்பட்ட முறையில் கேட்பவர்கள், ஆண் பெண் வசியம், ராஜ வைசியம், வராத பணம் வரவழைக்கக்கூடியது. இந்த மதிமயக்கிக்கு எண்ணற்ற ப ஒரு வீரியம் இதில் இருக்குது. அதனால் இதெல்லாம் பயன்படுத்திக்கங்க, கேட்டு வாங்கிக்கோங்க. ஐங்கோல தைலம் கேட்டு வாங்குங்க. இன்னும் அதில் அடைக்கக்கூடிய சில விஷயங்கள்லாம் ரகசிய முறையெல்லாம் இருக்குது, கேட்டு வாங்குங்க. வருகிற அமாவாசை பயிற்சியில் கலந்து கொள்ளுங்கள். இப்பொழுது வந்த மாணவர்களிடத்தில் அதிகபட்சமாக காணிக்கை இரண்டாம் பயிற்சியில் இருக்காது, மிக மிக குறைந்த அளவே காணிக்கையாக இருக்கும். ஆயினால் பால்முனி சித்தனாகிய என்னை பின்தொடர்கிற, என்னை நம்புகிற, என்னை ஆளுமை செய்கிற என்னுடைய ஒவ்வொரு சீடர்களும் என்னுடைய குருவாக நான் கருதுகிறேன். கருதுகிறேன் என்றில்லை, உண்மையிலேயே நான் ஏற்றுக்கிட்டேன். என்னுடைய மாணவர்கள் எல்லோரும் என்னுடைய குருவாக நினைக்கிறேன்.
சிவனும் சக்தியுமாக உங்கள் அனைவரையும் நினைக்கிறேன். அப்போ பாருங்கள், நீங்கள் மற்ற மக்களிடத்தை எப்படி அன்பு பாராட்டணும்னு. அதனால் நீங்களாம் தூங்கினது போதும், எடுத்து பாடத்தை ரெடி பண்ணி சந்தேகத்தில் கேட்க ஆரம்பிங்க இன்னையிலிருந்து. வாழ்க வளமுடன். சிவாய நம. தர்மயுத்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தயவுசெய்து அன்னதானம் செய்யுங்கள். குடும்பத்தில் வீட்டில் அண்டா குண்டானா தூக்கிட்டு வர்றவங்களுக்கெல்லாம் சோறு போட தேவையில்லை. எங்கேயாவது பசி பசி சாப்பிட்டா உயிர் வாழக்கூடிய என்ற நிலையில் இருக்கக்கூடிய மக்களுக்கு, மனநலம் பாதிக்க மக்களுக்கு, பிச்சைக்காரர்களுக்கு, அனாதையாக திரிபவர்களுக்கு, இல்லறம் இல்லாமல் இருப்பவர்களுக்கு, சிவனடியார்களுக்கு, சன்னியாசிகளுக்கு அன்னதானத்தை வழங்குங்கள். அது மட்டும் இல்லாமல் தர்மயுத்தம் சேனல் மூலயமாக என்னுடைய மாணவர்கள், காலை கோயில் பீடம் வைத்திருப்பவர்கள், இந்த தாங்கோனா வெயிலுக்கு தண்ணீர் பந்தல் அமைத்து கொடுங்கள் தயவு செய்து. உங்களால் முடிந்தால் ஒரு நாள் வைத்தாலும் சரி, ஒரு மாதம் வைத்தாலும் சரி, கிட்டத்தட்ட மூணு மாதம் மிகப்பெரிய ஒரு போராட்டம். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், இந்த ஆண்டு வினோதமான ஒரு விஷயம், அரசியல் விதோ வினோதம், இயற்கை சீற்றம், அப்படி நிறைய நிறைய விஷயங்கள்லாம் நான் வந்து சொல்லியிருக்கேன். நான் அதை திருப்பி சொல்ல விரும்பலை. அப்பேற்பட்ட இன்னல்களை அனுபவிக்கக்கூடிய காலம் நெருங்கி கொண்டிருக்கிறது. நிறைய உயிரிழப்புகள் ஏற்படும் இந்த வெயிலில். அரசாங்கம் சொல்லுகிறபடி நேரங்காலங்களை மனதில் கருத்தில் கொண்டு வெளியில் செல்லுங்கள். அதிகபட்சமாக வீணாக வெளியில் செல்ல வேண்டாம். இந்த குடிமன்னர்களுக்கெல்லாம் ஒரு கையெடுத்து கும்பிட்றேன், தயவுசெய்து இந்த வெயில் நேரத்தில் குடிக்காதீங்க. குடும்பம் இருக்குது, குழந்தைங்க இருக்குது, அதனுடைய எதிர்காலத்தை பாருங்கள். தர்மயுத்த சேனலை ஆர்வமாக ஆராய்ந்து கொண்டு இருக்கக்கூடிய அன்பு உள்ளங்களுக்கு நன்றி கலந்த வணக்கத்துடன் என்னுடைய சிஷ்யமார்களுக்கும் ஆசீர்வாதத்தை தந்து மீண்டும் இன்னொரு பதிவிலே சந்திக்கிறேன். வாழ்க வளமுடன். சிவாய நம.